அறிவித்திருந்தோம். 400க்கு மேற்பட்டோர் அந்த போட்டிகளில் கலந்து கொண்டார்கள். அடுத்த கட்டமாக அதிலிருந்து 20 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று இறுதி கட்டத்தில் 10 பேர் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 ஜட்ஜஸ் சென்னையிலிருந்து 2 பேர், லதா பாண்டியராஜன் அவர்கள், சி.கே. குமரவேல் அவர்களும், இந்த தூத்துக்குடியை சேர்ந்திருக்கக்கூடிய திரு எட்வின் சாமுவேல் அவர்களும் ஜட்ஜஸாக இருந்து இறுதி சுற்றிலே 3 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் சீட் மணியாக இன்று வழங்கப்பட்டு அவங்களுடைய அந்த சோசியல் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு ஊக்கத்தொகையாக, அதை உந்து சக்தியாக அந்த தொகை இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இன்னைக்கு வந்து சோசியல் ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து தமிழ்நாடு மிகச்சிறப்பான ஒரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக தொடங்கப்பட்டக்கூடிய அந்த ஆர்வம், விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இன்னைக்கு நிறைய வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தொடங்கக்கூடிய இன்னைக்கு தமிழகம் ஒரு ஸ்டார்ட் அப்ஸ் உடைய ஹப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த வழியிலே இன்னைக்கு தூத்துக்குடியிலே இந்த ஒரு நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
இல்ல, எவ்வளவு பேருக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப் லோன் கிடைக்கும்? எவ்வளவு பேருக்கு வாய்ப்புகள்?
இல்லைங்க, இன்னைக்கு வந்து 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி தமிழக அரசுடைய முன்னெடுப்புகள் நிறைய இருக்கு. அவங்களையும் அதன் வழியாக இன்னைக்கு அந்த களத்துல கலந்து கொண்டவர்கள் அவர்களையும் சந்தித்து இந்த அவங்களுடைய அந்த பிக்சர்ஸை வந்து அவங்க கிட்ட பேசும்பொழுது, அதை பத்தி அவங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த அரசு வழியாகவும் அவர்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
10 lakhs வந்து பிரைஸ் கொடுக்குறீங்க. அது போக அவங்களுக்கு லோன்ஸ் வந்து எவ்வளவு
ஆமா, இல்லைங்க, இது வந்து பிரைஸ், இது வந்து ஆக்சுவலா 3 பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த சீட் மணி மாதிரி வந்து இது லோன் இல்லை, அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். இதை தாண்டி இந்த 10 லட்சம் ரூபாய் பரிசை வெல்லாதவர்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நிறைய தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய ஸ்கீம்ஸ் ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. ஸோ அந்த வழியாக அவங்க வந்து தன்னுடைய ஐடியாஸை வந்து முன்னெடுத்து அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு லோன்ஸோ இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வழியாகவோ உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
மேடம், இந்த மாதிரி வங்கி வந்து லோன் கொடுக்குறது முன் வருவாங்களா? இல்ல அதுக்கு நீங்க எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இல்லைங்க, நிறைய பேர் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. அவங்க வந்து யாரு வந்து இல்ல அவங்க இல்ல, நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க.
நிறைய பெண்கள் லோன் கொடுக்க மாட்டேங்காங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து உருவாயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பெண்கள் இன்னும் அதிகமாக வரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து இருக்கு. நல்ல லோன்ஸ் கிடைக்குது கவர்மெண்ட் வழியாகவும் அவங்களுக்கு நிறைய பேர். இப்ப இன்னைக்கு பரிசு பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் கூட வந்து ஆர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கோவில்பட்டியில இருந்து வந்து இருக்காங்க. முதல்லயே வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் வழியாகவும் நிறைய வந்து இனிஷியேட்டிவ்ஸ், நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதை பில்ட் பண்ணி தான் இன்னைக்கு வந்து பிச் பண்ணி அவங்க வந்து பரிசு வாங்கியிருக்காங்க.
வக்ஃபு மசோதா பார்த்தீங்கன்னா எதிர்ப்பை
ஆரம்பிட்டீர்களே.
மீறி நிறைவேற்றிருக்காங்க. மசோதா திரும்ப பெறணும்.
அடிப்படையில சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா வந்து தேவையே இல்லாமல் ஜேபிசி போட்டு அந்த ஜேபிசியில எதிர்கட்சிகள் சொன்ன கருத்துக்களையே காதுல கூட வாங்கிக்காம வந்து மசோதாவை மறுபடியும் கொண்டு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மெஜாரிட்டியால மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா தான் அந்த போர்டு வந்து அமெண்ட்மெண்ட் பில்லு. அதை இன்னைக்கு அத்தனை எதிர்கட்சிகளும் எதிர்த்திருக்கிறோம். யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழக முதலமைச்சர் அவர்கள் அசம்பிளியில வந்து அதுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அடுத்த கட்டமாக நிறைய பேர் வந்து நீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறார்கள். அங்கேயாவது நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு.
நாளை பிரதமர் வருகை.
நாடாளுமன்றத்தில் இலங்கை மீனவர்.